சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகள்ல இதுவரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்குமான சித்திரை மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். இனி வரக்கூடிய பதிவுகள்ல பன்னிரெண்டு ராசிகளுக்குமான மே மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல ஒன்பதாவது ராசியா இருக்கக்கூடிய நெருப்பு ராசியான தனுசு ராசிக்கு இந்த மே மாதத்தோட கிரக நிலைகள் என்ன மாதிரியான யோகங்களை கொடுக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், இந்த மே மாதத்துல எந்தெந்த தேதிகள்ல தனுசு ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பண வரவு அப்படிங்கிறது கிடைக்கும், எந்தெந்த தேதிகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே அளவுக்கு அதிகமான விரைய செலவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால தனுசு ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வீடியோவை பார்த்துட்டு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறதே புரிஞ்சுக்காம ஜோசியக்காரன் சொல்றதுல பாதி நடக்குது பாதி நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்களே புலம்பிக்கிட்டு இருக்காதீங்க. தயவு செஞ்சு வீடியோவை முழுமையா பாருங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மே மாதமும் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய தனுசு ராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. தனுசு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இந்த ராசியோட அதிபதியா இருக்காரு அப்படிங்கறதால இவங்க நேர்மையானவங்களா இருப்பாங்க, உண்மையானவங்களா இருப்பாங்க, யாருக்கும் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டாங்க, நம்பினவங்களுக்காக உயிரையே கொடுப்பாங்க, சொந்த பந்தங்களை இவங்க அளவுக்கு அதிகமா நேசிப்பாங்க, நண்பர்கள் மேல உயிரையே வச்சிருப்பாங்க. நம்ம வாழ்ந்தா மட்டும் போதாது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. யாருக்கும் நம்பிக்கை துரோகம் செய்யணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு சூழல் வந்தாலும் சரி நேர்மையை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் கைவிடவே மாட்டாங்க. எதிரிகளாவே இருந்தாலும் சரி அவங்களையும் மன்னிக்கக்கூடிய ஒரு மனசு அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதே சமயம் துரோகிகளை இவங்க சாகுற வரைக்கும் பக்கத்துல கூட சேர்த்துக்க மாட்டாங்க. அதே போல இவங்க எந்த அளவுக்கு நேர்மையா இருக்காங்களோ அதே அளவுக்கு இவங்களை சுத்தி இருக்கிறவங்களும் நேர்மையானவங்களா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நேர்மையானவங்களா இல்ல அப்படின்னா இவங்க அவங்கள பக்கத்துல கூட சேர்த்துக்க மாட்டாங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா உண்மையாவும் நேர்மையாவும் இருக்கிறவங்களை தனுசு ராசிக்காரங்க அளவு கடந்து நேசிப்பாங்க. எந்த ஒரு சூழல்லையும் அவங்கள விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதே நேரம் துரோகிகள், பொய் பேசுறவங்க, அடுத்தவங்களை ஏமாத்தி பொழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்க எல்லாரையுமே தனுசு ராசிக்காரங்க எதிரிகளா மட்டும்தான் பார்ப்பாங்க. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா பெத்த தகப்பனாவே இருந்தாலும் சரி அவங்க நேர்மையா இல்ல அப்படின்னா தனுசு ராசிக்காரங்க எதிரியா மட்டும்தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு எந்த வகையிலையும் இவங்க உதவிகரமா இருக்க மாட்டாங்க. அதாவது தனுசு ராசிக்காரங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பம் இவங்களுக்கு நம்பிக்கை துரோகத்தை செஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். தாயையும் தந்தையும் விட்டு பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னா தாயும் தந்தையும் தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்மையா நடந்துக்கல அப்படின்னு அர்த்தம். இப்படி எல்லா இடத்துலயுமே இவங்க உண்மையையும் நேர்மையையும் எதிர்பார்க்கிற காரணத்தால இவங்களுக்கு பெரிய அளவுல நண்பர்கள் வட்டாரம் அப்படிங்கிறது இருக்காது. எல்லார் கூடயுமே இவங்க அன்பாவும் பாசமாவும் பழகுனாலும் இவங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு பார்த்தா ரொம்ப குறைஞ்ச எண்ணிக்கையில தான் இருப்பாங்க. அதே சமயம் ஒரு சில நண்பர்கள் மட்டுமே இருந்தாலும் அந்த நண்பர்களுக்காக இவங்க உயிரையும் கொடுப்பாங்க. இவங்களுக்காகவும் அந்த நண்பர்கள் எந்த உதவிகளையும் செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க.
அப்படி ஒரு நட்பு வட்டாரத்தை தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பா வச்சிருப்பாங்க. இப்படி நேர்மையாவும் மத்தவங்களுக்கு உண்மையாவும் வாழக்கூடிய தனுசு ராசிக்காரங்க நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழுறாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல அப்படின்னு தான் சொல்ல முடியும். எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா, பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க கடந்த நாலஞ்சு வருஷங்களா மன நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வராங்க. அதுலயும் முக்கியமா பெரிய அளவிலான உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க கடந்த நாலஞ்சு வருஷங்களா சந்திச்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா எலும்பு சம்பந்தமான வியாதிகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும், மூட்டு தேய்மானம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும், சிறுநீரக பாதிப்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு ரத்த அழுத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், நரம்பு சம்பந்தமான கோளாறுகள் அப்படிங்கிறது இருக்கும். இது எதுவுமே இல்லை அப்படின்னாலும் சமீப காலத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன விபத்துக்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு அது மூலமாகவும் உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்சுட்டு வராங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க குடும்பத்துக்காகவும் குழந்தைகளுக்காகவும் ஓடி ஓடி உழைச்சி அவங்களோட உடல் ஆரோக்கியத்துல பெரிய அளவுல கவனம் செலுத்தாம விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனாலேயே இவங்களுக்கு சமீப காலமா உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் அப்படிங்கிறது பெரிய அளவிலான பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு வருது, நிறைய பண இழப்புகளை ஏற்படுத்திட்டு வருது. ஒரு சில தனுசு ராசிக்காரங்க தினசரி மருத்துவமனைகளுக்கு போக வேண்டிய அளவுக்கு ஒரு சில நெருக்கடியான சூழலை சந்திச்சுட்டு வராங்க. இன்னும் ஒரு சிலர் மருத்துவ சிகிச்சைகளுக்காக கடன் மேல கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலையும் சந்திச்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது, இவங்களோட உடல் ஆரோக்கியத்துல தொடர்ச்சியா பாதிப்புகள் ஏற்பட்டுட்டு வர்றதால சமீப காலமா இவங்களால தொழிலையும் சரியான கவனத்தை செலுத்த முடியல, உத்தியோகத்திலையும் சரியான கவனத்தை செலுத்த முடியாம வீழ்ச்சிகளை சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதனாலதான் நான் வீடியோவோட ஆரம்பத்திலேயே தனுசு ராசிக்காரங்க மன நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை சமீப காலமா வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்படி ஒரு நெருக்கடியான சூழல்ல இந்த மே மாதத்தோட கிரக நிலைகளாவது தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா, முன்னேற்றங்களை கொண்டு வருமா அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். அதுலயும் முக்கியமா இந்த மே மாதத்துல தான் தனுசு ராசியோட அதிபதியான குரு பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்க இருக்குது. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமாவது தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஒரு விடிவு காலம் பிறக்குமா அப்படிங்கறத பத்தியும் பார்க்கலாம். அந்த வகையில இந்த மே மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது உங்க ராசிக்கு அதிபதியான குரு பகவான் இந்த மே மாசத்துல ஆறாவது வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு ஒரு சில பின்னடைவுகளை கண்டிப்பா ஏற்படுத்தும் அப்படின்னாலும் குரு பகவானோட பார்வை தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே அற்புதமான யோக பலன்களை இந்த மே மாசத்துல ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் எந்த வீட்டுல அமர்ந்திருக்கார் அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, குரு பகவானோட பார்வை எந்தெந்த வீடுகளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமானதா பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது ரிஷப ராசியில இருக்கிற குரு பகவானோட நேரடி பார்வை உங்க ராசிக்கு இரண்டு, பத்து, பனிரெண்டாவது வீடுகள்ல நேரடியா பதியுது. இதுல இரண்டாவது வீட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களோட பண வரவை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களோட குடும்ப வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செல்வாக்கை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்படிப்பட்ட ஸ்தானத்துல குரு பகவானோட பார்வை கிடைக்கிறதால இந்த மே மாசத்துல இருந்து பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையா விலகும். ஏதாவது ஒரு வகையில உங்க கைகள்ல பண புழக்கம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நீங்க சொந்தமா தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி அல்லது உத்தியோகத்துல இருந்தாலும் சரி பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்புகளை ஏற்படுத்தாது. சின்ன சின்ன விரைய செலவுகள் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னாலும் அந்த செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பா இனி வரக்கூடிய காலங்கள்ல தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதனால பண தட்டுப்பாடு ஏற்படுமோ, கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்ல சிக்கிக்கிடுவோமோ அப்படின்னு நினைச்சு தனுசு ராசிக்காரங்க பயப்படவே வேண்டாம்.
அதே சமயம் ஒரு சில விரைய செலவுகள் உங்களுக்கு தொடர்ச்சியா இந்த மே மாசத்துல ஏற்படும் அப்படிங்கறதால நீங்க சிக்கனமா இருந்தா மட்டும்தான் உங்களால பணத்தை சேமிக்க முடியும். ஒருவேளை சிக்கனமா இல்லாம கடந்த காலங்கள மாதிரி நீங்க ஊதாரித்தனமா பணத்தை செலவு பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு ரூபாயை கூட இந்த மே மாசத்துல உங்களால சேமிக்க முடியாது. அதனால பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க இந்த மே மாதம் முழுக்கவே கஞ்சத்தனமா இருக்க பழகிக்கோங்க. அதே போல இரண்டாவது வீடு அப்படிங்கிறது உங்களோட குடும்ப வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படிங்கறதால இந்த மே மாதத்துல இருந்து உங்க குடும்ப வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் இருந்துட்டு வருது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் முழுமையா விலகும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவாங்க, உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. உங்களோட குழந்தைகள் உங்க சொல் பேச்சு கேட்டு நடந்துக்குவாங்க. உங்க குழந்தைகளோட வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும். குழந்தைகளோட படிப்பு சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இதெல்லாம் விட முக்கியமா சுபகாரிய தடைகளை சந்திச்சுட்டு வரக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதத்துக்கு அப்புறமா அந்த மாதிரியான தடைகள் எல்லாம் முழுமையா விலகி சுபகாரியம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல சிறப்பான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல உங்க குழந்தைகளோட திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மே மாதத்துக்கு அப்புறமா உங்க குழந்தைகளுக்கு நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான அற்புதமான வரன்கள் அப்படிங்கிறது அமையும். இவ்வளவு நாளா வரன்களை தேடி நீங்க அலைஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல வரன்கள் உங்க வீட்டு வாசலை தேடி வரப்போகுது. அடுத்ததா இந்த மே மாசத்துல குரு பகவானோட பார்வை உங்க ராசிக்கு பத்தாவது வீடான தொழில் ஸ்தானத்துல கிடைக்கிறதால தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறத கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். முக்கியமா கூட்டு தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் பொன்னான காலகட்டமா இருக்கும். தொழில்ல நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு சிறப்பான லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன போராட்டங்கள் இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்துல எந்த விதமான குறைகளும் இருக்காது. அதே நேரம் நீங்க புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலோ அல்லது இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துறதா இருந்தாலோ இந்த மே மாதம் சாதகமான காலகட்டமா இருக்காது. முக்கியமா இந்த மே மாசத்துல குரு பகவான் ஆறாவது வீட்டுல அமர்ந்திருக்கார். குரு பார்வை உங்க ராசிக்கு கிடைக்காம போயிடுது. இதனால புதிய முயற்சிகள் எதையாவது நீங்க இறங்குறீங்க அப்படின்னா ஒரு சில பின்னடைவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஒரு சில தோல்விகள் அப்படிங்கறத நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சில தனுசு ராசிக்காரங்க புதுசா தொழில் ஆரம்பிச்சு அது மூலமா நஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால புதிய முயற்சிகள் எதுல இறங்குறதா இருந்தாலும் சரி தனுசு ராசிக்காரங்க இந்த மே மாசத்துல ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு முடிவுகளை எடுங்க. உங்க கைகள்ல பணம் இருக்கு, உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கு, ஜெயிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படின்னா தாராளமா புதிய தொழிலை ஆரம்பிங்க. அதே நேரம் கடன் வாங்கி எந்த சூழல்லையும் புதிய தொழில்கள்லயோ அதுல புதிய முயற்சிகள்லயோ இறங்காதீங்க. அடுத்ததா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதத்துல சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் உங்க குடும்பத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு சிறப்பான ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கறதால உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் பெரிய அளவிலான பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தாது. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் ஆறாவது வீட்டிலேயே இருந்தாலும் குரு பகவானோட பார்வை ஒரு சில அற்புதமான யோகங்களை தனுசு ராசிக்காரங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாவே இந்த மே மாதம் இருக்க போகுது. நன்றி, வணக்கம்.